Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம் பாஜக மட்டும் இன்னும் ஒரு முறை இங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா எதிர்கட்சியே இல்லாத ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்துருவாங்க, எதிர்கட்சி எல்லாத்தையுமே முடக்கிடுவாங்க, இவங்க மட்டுமே ஒரே கட்சி இருக்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி போயிருவாங்க அப்படின்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எதுக்கு தேர்தலுக்கு அப்புறம் நாங்க இப்பவுமே அதை செஞ்சிடறோமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காங்கிரஸை முடக்கக்கூடிய ஒரு வேலையில செஞ்சிருக்கிறாங்க. காங்கிரஸால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு மொத்தமா இன்னைக்கு முடக்கி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சர்வாதிகாரத்தோட உச்சத்துல இன்னைக்கு பாஜக போயிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்க டெல்லியில இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்க இன்னைக்கு பாஜகவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடி, அந்த பதிலடியை பார்த்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி பயத்துல இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு விவசாயிகள் ஒரு தரமான சம்பவத்தை அங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதல் அந்த காங்கிரஸ் இப்ப பாஜக முடக்கி இருக்கிறாங்கல்ல, அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அஜய் மாக்கான் அவர் வந்து இப்ப நேற்று ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதுல காங்கிரஸுடைய ஒட்டுமொத்த பேங்க் அக்கௌண்ட்டையுமே இப்போ பிஜேபி வந்து ஃபுல்லா சீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. காங்கிரஸுடைய அவங்கள பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இனிமேல் எந்த பணமும் போட முடியாது, இருக்க பணத்தை எடுக்க முடியாத அளவுக்கு அவங்களோட டோட்டல் பேங்க் அக்கௌண்ட்டையும் முடக்கம் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பத்தி அவர் டீட்டெயிலாக சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னா, இளைஞர் அணி காங்கிரஸ் இருக்குல்ல, அந்த காங்கிரஸ் சார்பில் செக் வந்து டெபாசிட் பண்ண போயிருக்கிறாங்க. அப்படி டெபாசிட் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட்டே வந்து ஃபுல்லா சீஸ் ஆயிருக்குது. அக்கௌண்ட் டோட்டலா அந்த அந்த வங்கி கணக்கே முடக்கம் செஞ்சு வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அதை இன்னும் அவங்க கூடுதலா போய் அதை செக் பண்றதுக்கு போறாங்க. பார்த்தா வெறும் இளைஞரணி காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை மட்டும் முடக்கப்படலை, காங்கிரஸுடைய நாலு முக்கியமான பேங்க் அக்கௌண்ட், காங்கிரஸ் அவங்களுடைய கட்சியோடைய அக்கௌண்ட், இளைஞர் அணி காங்கிரஸ், மாணவர் அணி காங்கிரஸ், மகளிர் அணி காங்கிரஸ், இந்த நாலு அணியை சேர்ந்த அவங்களுடைய டோட்டல் பேங்க் அக்கௌண்ட்டையே ஒட்டு மொத்தமா இன்னைக்கு முடக்கி வச்சிருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய கட்சி, இந்தியாவை இத்தனை வருஷம் ஆண்ட ஒரு கட்சி, அந்த கட்சியோட பேங்க் அக்கௌண்ட்டை டோட்டலா முடக்கி அவங்கள செயல்பட விடாம ஆக்குறாங்களே, இதுக்கு ஏதாவது காரணம் சொல்றாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பர் காரணம் சொல்றாங்க. என்னன்னு கேட்டோம்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த ஆண்டுல இவங்க வருமான வரி கட்டணும் இல்லையா, அப்படி கட்டக்கூடிய அந்த வருமான வரி நாற்பத்தஞ்சு நாள் தள்ளி கட்டிட்டாங்களாம். நாற்பத்தஞ்சு நாள் டிலேவா வந்து இன்கம் டாக்ஸ் கட்டிட்டாங்களாம். அந்த நாற்பத்தஞ்சு நாள் டிலேவா கட்டினதுக்காக இப்போ காங்கிரஸ் வந்து இருநூத்தி பத்து கோடி ரூபாய் நீங்க அபராதம் செலுத்தணும். இந்த இருநூத்தி பத்து கோடி ரூபாய் அபராதம் நீங்க கட்டினாதான் உங்க அக்கௌண்ட்டை நாங்க ரிலீஸ் பண்ண முடியும், அது வரைக்கும் உங்க அக்கௌண்ட்டை டோட்டலா நாங்க முடக்கி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட சர்வாதிகார ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க.
அதாவது இப்போ இது வந்து இப்போ இவங்க இன்கம் டேக்ஸ் கட்ட டிலே ஆச்சு அப்படிலாம் இல்லை. எப்பவுமோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துல அது நாற்பத்தஞ்சு நாள் டிலே கட்டிட்டாங்க. நாற்பத்தஞ்சு நாள் டிலேவா கட்டியிருக்கிறாங்களா, அதுக்கு இப்போ இருநூத்தி பத்து கோடி ரூபா அபராதம். அந்த அபராதத்தை கட்டுற வரைக்கும் உங்க அக்கௌண்ட்டை நாங்கள் திறந்து விட மாட்டோம்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஒரு கேவலமான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி பாஜக இந்த அளவுக்கு ஒரு சில்லறத்தனமா இறங்குறதுக்காக காரணம் என்ன அப்படின்னா, நேற்று சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பு தான் இதுக்கு ஒரு முக்கிய காரணமே. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல பாஜக வந்து தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்து மூலியமா ஒரு சட்டப்பூர்வ லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க இத்தனை நாளா. இப்போ லஞ்சம் வாங்குறதுனா என்ன, ஒருத்தன் ஒரு கட்சிக்கோ இல்ல ஒரு அதிகாரிகளுக்கோ லஞ்சம் கொடுப்பான். அந்த லஞ்சம் கொடுக்கறது யாரு, இவங்க வாங்குறது வெளியில யாருக்குமே தெரியாது. அப்படி மறைமுகமா லஞ்சம் வாங்குவாங்க. இது சட்டப்பூர்வமா வாங்கக்கூடிய ஒரு லஞ்சம். தேர்தல் நன்கொடை, தேர்தல் நிதின்னு சொல்லி நன்கொடை கொடுப்பாங்களாம். ஆனா யார் கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்கன்ற இந்த விவரத்தை யார்ட்டையுமே சொல்ல தேவையில்ல, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கூட சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு சட்டப்பூர்வமா வாங்கக்கூடிய லஞ்சம் மாதிரி தேர்தல் பத்திரம்னு ஒரு சட்டத்தை இவங்க கொண்டு வந்தாங்க. நேற்று சுப்ரீம் கோர்ட் ஒரு மண்டையிலே அடிக்கிற மாதிரி ஒரு மரண அடி, அந்த தேர்தல் பத்திரம் நீ செல்லவே செல்லாது, இது ஜனநாயகத்துக்கு விரோத விரோதமான ஒரு சட்டம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது சொல்லி நேற்று ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்து அந்த தேர்தல் பத்திரம்ன்ற சட்டத்தையே தடை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பு வந்ததால இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி. அதுவும் கரெக்டா தேர்தல் நேரத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. ஏன்னா இவங்க தேர்தல் பத்திரத்தை இன்னமும் வாங்கி, தேர்தல் பத்திரம் பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் பத்திரம் வந்து வாங்க முடியும். அப்ப தேர்தல் நேரத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறதால இவங்க நம்ம பல கோடி செலவு பண்ணலாம், இப்படியெல்லாம் செலவு பண்ணி இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணலாம்னு சொல்லி பல கட்ட கனவு கண்டு வச்சிருக்கிறாங்க. அந்த கனவுல எல்லாமே தீய கொளுத்தி போட்ட மாதிரி இப்ப ஆயிப்போச்சு. நம்மளால நம்ம நினைச்ச அளவுக்கு நம்மளால இப்ப செலவு பண்ண முடியாது, தேர்தல் பத்திரம் இனிமே பண்ண முடியாது அப்படின்ற அந்த காண்டு தான் இங்க காங்கிரஸை முடக்கக்கூடிய ஒரு வேலை. இந்த சொல்லுவாங்களே, எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான் இது. இப்ப தேர்தல் பத்திரம் இவங்களால வாங்க முடியாதுங்கிறதால காங்கிரஸ் கூட நம்ம செயல்பட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் காங்கிரஸ் அவங்க சட்டப்பூர்வமா நியாயமா அவங்களுடைய அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் வச்சிருந்தாங்களோ, முறைப்படி வருமான வரி கட்டி என்ன பணம் வச்சிருந்தாங்களோ அந்த பணத்தை முடக்கக்கூடிய விதத்துல நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல நீங்க டாக்ஸ் வந்து டிலேவா கட்டிட்டீங்க, அதனால அதுக்கு இருநூத்தி பத்து கோடி ரூபா அபராதம், அந்த அபராதத்தை கட்டாத வரைக்கும் உங்க அக்கௌண்ட் டோட்டலா சீஸ் பண்ணிடும்னு சொல்லி இப்படி ஒரு சில்லறத்தனமான ஒரு காரியத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படி ஒரு அவங்களுடைய காங்கிரஸோடைய டோட்டல் அக்கௌண்ட்டை முடக்கி வச்சிருக்கிறதால இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, காங்கிரஸுக்கு பெரிய ஒரு பாதிப்பு. ஏன்னா அவங்கள செயல்பட விடாம ஒட்டுமொத்தமா கையை காலை கட்டி போட்டதுக்கு சமம். இப்போ காங்கிரஸுக்காக எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க, அவங்களுடைய ஐடி டிபார்ட்மெண்ட் சார்பிலையோ இல்ல அவங்களோட கட்சிக்கு இதர வேலைகள்லையோ எந்த வகையிலேயோ இந்தியா முழுக்க இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே, அந்த வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்.
இப்படி அக்கௌண்ட்டை முடக்கிட்டா வேலை செய்யறவங்களுக்கு அங்க சம்பளம் கொடுக்க முடியாது. இப்போ காங்கிரஸோடைய ஆபீஸ் இருக்கு, சில இடங்கள்ல வாடகை கட்டடங்கள் இருக்கலாம். அந்த வாடகை கட்டடங்களுக்கு வாடகை கட்ட முடியாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய டோட்டலா எங்கெங்கெல்லாம் காங்கிரஸோடைய ஆபீஸ் இருக்கோ அங்க கரண்ட் பில்லு கட்ட முடியாது. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ராகுல் காந்தி ஜோடா நியாய யாத்திரா நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த ஜோடா நியாய யாத்திரா இந்த கட்சி பணத்துல இருந்தா அந்த நியாய யாத்திரா செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அக்கௌண்ட் முடக்கிட்டதால ராகுல் காந்தியோட அந்த யாத்திரைக்கு மிகப்பெரிய ஒரு தடை. அப்போ டோட்டலா அந்த காங்கிரஸோட கையை காலை கட்டி போட்டு அவங்களால ஒரு ஒரு அடிப்படை அவங்களோட கட்சியோட வேலையோ இல்ல அடுத்த கட்ட பிரச்சாரமோ எந்த வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு தான் இப்பேற்பட்ட ஒரு அராஜகம், ஒரு சர்வாதிகார போக்குல இன்னைக்கு பாஜக செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேர்தல் பயம் அப்படிங்கிறத விட இன்னைக்கு ராகுல் காந்தியோட அந்த ஜோடா நியாய யாத்திரா இருக்குல்ல, இது மேலதான் பெரிய பயம் வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு வடக்குல மிகப்பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு கிடைச்சிட்டு இருக்குது. ராகுல் காந்தி மணிப்பூர்ல ஆரம்பிச்சு நாகாலாந்து அப்படியே போய் அசாம் உள்ள போறாரு. அசாம் பாஜகவுக்கு பீதியை கிளப்பி விட்டுருச்சு. அங்க போற இடம்லாம் என்ன செஞ்சாங்க, இந்த இடத்துல நீங்க போக கூடாது, இந்த கோயிலுக்கு கூட போய் ஒரு வழிபாடு கூட நீங்க கோயிலுக்குள்ள போக கூடாது, இந்த வழியா போனா அவங்க மேல வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி அந்த அளவுக்கு அசாம் பாஜக கதறாங்க. இப்போ அதெல்லாம் முடிச்சு ராகுல் காந்தி இப்போ ராகுல் காந்தி பீகார்ல இருக்கிறாரு. பீகாரை பொறுத்த வரைக்கும் நல்ல பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் இப்போ ஒரு சில்லறத்தனமான காரியம் செஞ்சுட்டு பிஜேபி கூட போய் சேர்ந்துட்டாப்லையா. இப்போதான் பீகார்ல பெரிய செல்வாக்கு ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய செல்வாக்கு அங்க கிடைச்சிருக்குது. நிதிஷ்குமார் இப்படி ஒரு மோசமான அரசியல்வாதியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க ராகுல் காந்திக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு கிடைச்சிருக்குது. அதனாலதான் ராகுல் காந்தி வர இடம்லாம் பீகார்ல அவ்வளவு பெரிய மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தியோட யாத்திரையில தேஜஸ்வி யாதவும் போய் கலந்துகிட்டாரு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜீப்ல போறாங்க. மக்கள் வழி நெடுக்கல அவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. இது பீகார்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்குதுன்னா அடுத்து பீகாரை முடிச்சு உத்தரப்பிரதேசம் போக போறாரு. அங்கதான் சம்பவத்தோடைய மிகப்பெரிய சம்பவமே இருக்குது. ஏன் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல ராகுல் காந்தி கூட பிரியங்கா காந்தி வந்து ஜாயின் பண்ண போறாங்க. இப்ப பிரியங்கா காந்தி ராகுல் காந்தி ரெண்டு பேரும் சேர்ந்து உத்தரப்பிரதேசம் உள்ள போக போறாங்க. கூடவே அகிலேஷ் யாதவ் வந்து ஜாயின் பண்ணி வராரு. அப்ப இந்த அகிலேஷ் யாதவ், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இந்த மூணு பேருமே சேர்ந்து இந்த ஜோடா நியாய யாத்ரா மூலியமா உள்ள போகும்போது இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இதுல கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா, உத்தரப்பிரதேச விவசாயிகள் தான் இப்ப போராட்டத்துல மிக முக்கியமா நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப உத்தரப்பிரதேச விவசாயிகள் அவங்க நியாயத்துக்காக போராடுறாங்க. இங்க ராகுல் காந்தியும் சேர்ந்து ஜோடா நியாய யாத்ரான்னு சொல்லி உள்ள போகும்போது இது பாஜகவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதனாலதான் அசாம் பாஜகவை விட உத்தரப்பிரதேச பாஜக பெரிய அளவுல பயந்து இருக்கிறாங்க. அப்ப இப்படியெல்லாம் இவங்களுக்கு பயம், தேர்தல் பயம் அப்படி தலைக்கு ஏறி போனதாலதான் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு கட்சியை செயல்பட விட முடியாம அவங்களுடைய டோட்டல் அக்கௌண்ட்டையுமே முடக்கக்கூடிய இப்பேற்பட்ட சர்வாதிகார ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. சரி, எதிர்கட்சிகளை தான் இப்படி முடக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அங்க டெல்லியை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளை இதுக்கு மேல மோசமா முடக்கி அங்க அப்படியேப்பட்ட ஒரு அராஜகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அங்க நியாயம் கட்டு போராடக்கூடிய விவசாயிகள் மேல கண்ணீர் புகை வீசினாங்க, அவங்க மேல தண்ணியை பீச்சு அடிச்சாங்க, போலீஸ் விட்டு அடிச்சாங்கன்னு பார்த்தோம்னா இப்ப என்ன செய்யறாங்கன்னா ரப்பர் குண்டுல சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரப்பர் குண்டு, அந்த குட்டி குட்டி பெல்லட் குண்டுகள், இந்த மாதிரியான குண்டுகள்ல அந்த விவசாயிகளை நோக்கி சுடுறாங்க. அவங்க ஏதோ தீவிரவாதி மாதிரி நடத்தப்பட்டு இருக்காங்க. இப்படி சுட்டதுல என்ன ஆகி போச்சுன்னா ஒரு மூணு விவசாயிகளுக்கு அந்த குண்டு கண்ணில் பட்டு மூணு பேருக்கு கண் பார்வை போச்சு. இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தீவிர சிகிச்சையில ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு விவசாயிகளை நடத்தக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு அராஜகம் இங்க செஞ்சுட்டு இருக்காங்க. நியாயமா பார்த்தா இந்த வீரத்தை எங்க காட்டணும்னா சைனால கொண்டு போய் காட்டணும். சைனாக்காரன் நாளுக்கு நாள் இடத்த அபகரிச்சுக்கிட்டு எல்லையில அவ்வளவு பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறான். லடாக்கு பகுதியில பாதி இடம் உள்ள பூந்துட்டான். அப்ப இப்படி இருக்கும்போது அந்த சைனா கிட்ட இப்படி எல்லாம் கொண்டு போய் எல்லாத்தையும் அடைச்சு வச்சு ஆணியை பதிச்சு அவன் உள்ள வராம இப்படி எல்லாம் சைனா கிட்ட போய் கொண்டு போய் வீரத்தை காட்டாம நமக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகள்கிட்ட போய் இப்பேற்பட்ட அராஜகங்கள். ஆனா விவசாயிகள் இங்க துணிஞ்சு நிக்கிறாங்க, எதுக்குமே அவங்க பயப்படலை. நீ என்னதான் அராஜகம் செஞ்சுக்கோ, நாங்க நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நவுறா மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயிகள் முழு துணிச்சலோட அந்த இடத்துல நிக்கிறாங்க. இவங்க டிரான் மூலியமா கண்ணீர் புகைகள் போடுறாங்க. அது அவ்வளவு அநியாயமா மேல டிரானை பறக்க விட்டு அதுல இருந்து கண்ணீர் புகைகள். விவசாயிகள் அந்த டிரானுக்கே பதிலடி கொடுக்குறாங்க. காத்தாடி எடுத்து விடுறாங்க. காத்தாடி எடுத்து அந்த பஞ்சாப் விவசாயிகள் காத்தாடி எடுத்து மேல விட்டு ஒரு காத்தாடி மூலியமா இன்னொரு காத்தாடி எப்படி டீல் போட்டு வலிச்சு எடுப்பாங்களோ அந்த மாதிரி அந்த காத்தாடியை விட்டு அந்த டிரான்ல போட்டு அப்படி வலிச்சு டீல் மாதிரி போட்டு டிரானையே ஒட்டுமொத்தமா சோழியை முடிச்சு விட்டாங்க. அப்பேற்பட்ட சூப்பர் சம்பவம். இன்னும் சில இடங்கள்ல இவங்க அந்த ஆணியை நட்டு வைக்கிறாங்களே, இவ்வளவு ஆணினால சாதாரண ஆணி கிடையாது, ஒவ்வொரு ஆணியும் இவ்வளவு குண்டா இவ்வளவு உயரத்துக்கு இருக்கு. இந்த ஆணியெல்லாம் நட்டு வச்சிருக்காங்க. அந்த ஆணி எல்லாத்தையுமே கையாலே பிச்சு பிச்சு எடுத்து இப்படி ஒட்டு மொத்தத்துல நீங்க எப்பேற்பட்ட சர்வாதிகாரம் காட்டினாலும் அதுக்கு நாங்க இங்க சளிப்படைஞ்சு போக போறது கிடையாது, எங்களோட உரிமையை மீட்டெடுக்கிற வரைக்கும் நாங்க இந்த இடத்த விட்டு நவுற மாதிரி ஐடியாவே கிடையாது அப்படின்னு சொல்லி விவசாயிகள் முழு துணிச்சலோட அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இப்படி விவசாயிகள் நிற்கவும் தான் இவங்களுக்கு பயம் இன்னமும் அதிகமாகுது. இப்போ என்ன செய்யறாங்கன்னா விவசாயிகள் மேல மிகப்பெரிய அவதூறுகள் அள்ளி வீசுறாங்க. இந்த விவசாயிகள் வந்து இந்த கட்சியில இருந்து காசு வாங்குறாங்க, இவங்களா பார்த்தோம்னா ரேஞ்ச் ரோவர்ஸ் கார்ல வந்து இறங்குறாங்க, ஆடி கார்ல வந்து இறங்கி போராட்டம் பண்றாங்கன்னு சொல்லி பல அவதூறுகள் கட்ட கட்டவிழ்த்து விடுறாங்க. தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கம் அவர் நேற்று ரொம்ப திமிரா ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. இந்த போராடக்கூடிய விவசாயிகளோட போராட்டம் என்பது இது ஒரு சொறி சரங்கு மாதிரி அப்படின்னு சொல்லி விவசாயிகளோட போராட்டம் இந்த அளவுக்கு கொச்சப்படுத்துறாங்க. இவங்க வந்து போராடக்கூடிய விவசாயிகள் வந்து காங்கிரஸ் மாதிரியான எதிர்கட்சிகள் தான் இவங்களை தூண்டி விட்டு அவங்களுடைய அரிப்புக்காக இவங்க போராடுறாங்க, ஒரு சொறி சரங்கு பிடிச்ச மாதிரி போராட்டம் இது அப்படின்னு சொல்லி அவ்வளோ கொச்சையா பேசுறாங்க. இவங்களாம் சோத்தை தானே திங்கிறாங்க அப்படின்னு கேட்க தோணுது. அந்த அளவுக்கு போராடக்கூடிய விவசாயிகளோட போராட்டத்தை இவ்வளோ கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த விவசாயிகள் எதுக்குமே பயப்படலை. நீங்க எப்பேற்பட்ட ஒரு பழிசொல் சொன்னாலும் சரி, நீங்க எப்பேற்பட்ட அராஜகம் செஞ்சாலும் சரி, போலீஸ் துணை ராணுவத்தை வச்சு எப்பேற்பட்ட அடக்குமுறைகள் செஞ்சாலும் சரி, நாங்க நவுறா மாதிரி இல்லை, இன்னும் நாங்க துணிஞ்சு போவோம்னு சொல்லி முழு துணிச்சலோட அங்க விவசாயிகள் அங்க நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தோன்றது என்ன தெரியுமா? காங்கிரஸ் கிட்ட ஒரு பெரிய கோரிக்கை வைக்க தான் தோணுது. இந்த விவசாயிகள் பாருங்க, அவங்களுடைய ஒரு கோரிக்கை அதை நிறைவேற வரைக்கும் நான் பின்வாங்க மாட்டேன்னு அவ்வளவு உறுதியோட நிக்கிறாங்கல்ல. இந்த துணிச்சல் இன்னைக்கு காங்கிரஸுக்கு வேணும். ஏன்னா காங்கிரஸ் வந்து ஒரு மென்மையாவே அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இது மென்மையா போறதுக்கான நேரம் இல்ல, இவங்க அதிரடியா களமிறங்க வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது பாஜக எப்பேற்பட்ட விஷயங்களை வச்சு இங்க அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க.
டூ ஜின்னு சொல்லி இல்லாத ஊழலை பெருசுப்படுத்தினாங்க. டூ ஜி ஊழல், டூ ஜி ஊழல்னு சொல்லி கோமால இருக்கிற அண்ணா சார் தாத்தாவை கூப்பிட்டு வந்து இந்த பாபாராவ் சாமியாரை கூப்பிட்டு வந்துட்டு சொல்லி எல்லா பக்கங்களையும் போராட்டம், டூ ஜி ஊழல் ஊழல் ஊழல்னு. கடைசியில் அந்த டூ ஜி கேஸ் கோர்ட்ல போகும்போது அங்க ஊழல் நடந்ததுக்கான எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லை. டூ ஜி ஊழல்னு சொல்லி யார் சொன்னாரோ சிஏஜி அதிகாரி, அந்த அதிகாரியை நான் தப்பா சொல்லிட்டேன் மன்னிச்சிருக்கேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு போறாரு. அப்ப இல்லாத ஊழலை இவங்க மிகைப்படுத்தி அதை வச்சு மட்டுமே அரசியல் பண்ணி அங்க காங்கிரஸ் தோக்கடிக்கிறதுக்கு அவ்வளவு பெரிய ஆட்டம் ஆடினாங்க. கேஸ் விலை முன்னூத்தி ஐம்பது ரூபா, அப்படி முன்னூத்தி அறுபது ரூபா ஆச்சுன்னா போதும், அதுக்கு ஒரு போராட்டம் நாடு முழுக்க கேஸ் சிலிண்டரை கொண்டு வந்து போராட்டம் பண்ணாங்க. இப்படி எல்லாம் அரசியல் பண்ணதாலதான் இன்னைக்கு அவங்க ஆட்சி கட்டல உட்காந்து சர்வாதிகார ஆட்டம் ஆடுறாங்க. ஆனா இன்னைக்கு காங்கிரஸுக்கு அதை விட ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்குது. அவங்க வச்சு இந்த விஷயத்தை இன்னைக்கு அரசியல் பண்றதுக்கு விவசாயிகள் போராட்டமே போதும். விவசாயிகளோட கூட நின்றுகிட்டு விவசாயிகளோட போராட்டத்தை வச்சு அரசியல் பண்ணால காங்கிரஸ் எங்கேயோ போகலாம். நேற்று தேர்தல் பத்திரம் சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட் சொன்ன விஷயம், இப்படி காங்கிரஸ் அரசியல் பண்றதுக்கு இங்க ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கு. ஆனாலும் காங்கிரஸ் ரொம்ப சாஃப்டா ரொம்ப மென்மையாவே போயிட்டு இருக்காங்க. அது சரிப்பட்டே வராது. ஏன்னா எங்க சாஃப்டா போகணுமோ அங்கதான் சாஃப்டா இருக்கணும். இங்க அராஜக ஆட்டம் ஆடும் போது அதுக்கு எதிராக அதிரடியா ஜனநாயக ரீதியா அதிரடியா களமிறங்க வேண்டியது முக்கியம். அதனால இந்திய மக்கள் இந்திய மக்கள் காங்கிரஸ் கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான். காங்கிரஸ் இனியே நீங்க அமைதியா மென்மையாலாம் இருக்க தேவையில்ல, நீங்க அதிரடியா களமிறங்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய மக்கள் காங்கிரஸ் கிட்டயும் குறிப்பா ராகுல் காந்தி கிட்டயும் எதிர்பார்க்கிற ஒரே கோரிக்கை அதுதான்.
பேட்டை பராக்.